Hi friends, welcome to T N P S C MathWizard. எல்லோரும் இந்த கொஷின் மறுபடியும் சொல்ல சொல்லி கேட்டிருக்கீங்க, எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி, அதனால நான் மறுபடியும் போடுறேன் இந்த வீடியோ. ஒரு பள்ளியில் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள், ஐம்பது ஆசிரியர்கள் மற்றும் ஐந்து நிர்வாகிகள் என உள்ளனர். பள்ளியில் மாணவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி எண்ணூறாக உயர்ந்தால் மேற்கண்ட விகிதத்தில் எத்தனை ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகிகள் இருப்பர் என காண்க கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் எத்தனை, அஞ்சு பேர் இருக்காங்க நிர்வாகிகள். அடுத்து டீச்சர்ஸ் வந்து ஐம்பது பேர் இருக்காங்க. அடுத்து மாணவர்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. இதுக்கு நம்ம ரேஷியோ கண்டுபிடிச்சோன்னா one is to ten is to three hundred வருமா? இப்போ வந்து அவங்க ஆயிரத்தி எண்ணூறு மாணவர்கள் உயர்ந்திருக்காங்க சொல்கிறாங்க. உயர்ந்திருக்காங்கன்னா அப்போ மாணவர்களோட ரேஷியோ வந்து த்ரீ ஹண்ட்ரட் பார்ட்ஸ் நம்ம கிடச்சிருக்கு. த்ரீ ஹண்ட்ரட் பார்ட்ஸை வந்து ஒரு பார்ட் நம்ம எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிச்சா நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டரோட இது வந்துடும். அதாவது one is to ten is to three hundred தானே இருக்குது. இப்போ ஒரு பார்ட்னா அட்மினிஸ்ட்ரேட்டர் நம்ம சொல்லலாம். அப்போ வந்து thousand eight hundred divided by three hundred சிக்ஸுன்னு கிடைக்கும். அது மாதிரி டென் பார்ட்ஸுக்கு வந்து சிக்ஸ் இன்ட்டு டென்னுன்னு போட்டால் சிக்ஸ்டி கிடைக்குமா? ஒரு பார்ட் வந்து ஆறு, பத்து பார்ட்டுக்கு வந்து சிக்ஸ் இன்ட்டு டென்னுன்னு நம்ம போடுவோம். சிக்ஸ் இன்ட்டு டென் வந்து சிக்ஸ்டி கிடைக்கும். இதோட ரேஷியோ வந்து six is to sixty is to thousand eight hundred கிடைக்கும். அப்போ சிக்ஸு சிக்ஸ்டி தான் இதோட ஆன்சர்.